வணக்கம் மக்களே, நான் தான் உங்க பங்காளி பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னா, chennai panaiyurல விஜய் அவர்களோட அலுவலகத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்க எதற்காக நம்ம வந்திருக்கோம்னா, tvk maanadu நடந்துச்சுல அக்டோபர் 27ஆம் தேதி, அந்த மாநாடு நடக்கிறதுக்கு இடங்கள் வழங்கிய விவசாயிகளை கௌரவிக்கும் விதமா இங்க வந்து விருந்து கொடுக்கறதா விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதற்காக நிறைய விவசாயிகள் எல்லாம் காலையிலேயே வந்திருந்தாங்க. இந்த விவசாயிகள் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுத்து அவங்க நல்லபடியாக வந்துட்டு இப்போ நல்லபடியாக அவங்களும் கிளம்பி போயிருக்காங்க. இப்போ நம்ம வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதனால அந்த விவசாயிகள் கிட்ட இப்போ பைட் வாங்க முடியல. ஆனால் நம்ம இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்கிட்ட எல்லாக்கிட்டையும் பைட் கேட்கலாம். அந்த விவசாயிகள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணாங்க, அவங்கள ஒரு கௌரவிக்கும் விதமாக இந்த அளவுக்கு விஜய் அவர்கள் பண்ணது எப்படி ஃபீல் பண்ணாங்க, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். இங்கே வந்த விவசாயிகளுக்கு விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் நிலம் வழங்கிய உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி அந்த கொடிகம்பம் நட்டுறதுக்காக எங்களுக்கு நிலம் வழங்கி அந்த விவசாயிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது 5 வருஷம் 10 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட நிறைய வருஷங்கள் இருக்கிறதுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் எங்களுக்காக அந்த நிலங்களை கொடுத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி ஒரு நன்றியை தெரிவிக்கும் விதமாக தான் இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் நடந்திருக்கு. இங்கே நிறைய விவசாயிகள் வந்தது மட்டும் இல்லாமல் நிறைய ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாக்கிட்டையும் நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இன்னைக்கான வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணலாம். விஜய் அவர்கள் வந்து இப்படி விருந்து கொடுத்துருக்க வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எந்த இடத்தையும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அது எங்கேயுமே மாநாடு நடந்தால் முடிஞ்சால் அங்கே அவங்க வேலையை பார்த்துட்டு போடுவாங்க. எங்களுக்கு இடம் கொடுத்து அந்த இடத்த ஒத்துழைப்பு கொடுத்தவங்களுக்கு எங்கள் தங்க தளபதி அவங்கள கூப்பிட்டு கௌரவிப்பது ரொம்ப மிகப்பெரிய சிறப்பான ஒரு நிகழ்ச்சி தான். இதை வந்து இன்னும் ரொம்ப எங்களுக்கு பூரிப்பு தான் உருவாகி இருக்குது. இப்போ ஒரு தலைவரும் இதுமாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிப்பாருன்ற மாதிரி யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்கள் தலைவர் பண்ணி ரொம்ப பெருமை கொள்கிறோம்.
வேற இங்கே வந்து விவசாயிகள்லாம் எந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சின்ன சின்ன வயசு பசங்கலேருந்து பெரியவங்க வரலையும் ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ரொம்ப அவங்களுக்கு அந்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அவங்க. இதே மாதிரி சந்தோஷம் அவங்க எங்கேயுமே கிடைச்சதில்லை. எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இதுமாரி எங்களை மரியாதை கொடுத்து கூட்டதில்லை. எல்லாமே சொல்லிட்டு தான் போயிடறாங்க.
கொடுத்த உணவு எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு? அந்த
எல்லாம் அருமையாக இருந்தது. சாப்பாடெல்லாம் வடை பாயாசத்தோட பொரியலோட எல்லாமே அருமையாக இருந்து வயிறார எல்லாருமே சாப்பிட்டு போனாங்க. சாப்பாடு சாப்பிட்ட பிறகு தான் தளபதியே வந்து அழைச்சி பேசினார்.
சரி, நீங்கள் என்னென்ன மாதிரி பொறுப்பில் இருக்கீங்க? நீங்கள் மாநாடு சம்மந்தமாக என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் இளைஞரணி தலைவராக இருக்கிறேன். என் பேர் மெர்சல் கோபி.
நாங்கள் வந்து பார்க்கிங் வேலையை பார்த்துருந்தோம். வண்டி வாகனங்கள் நிறுத்தும் இடத்துல பார்த்துருந்தோம். அதனால் அந்த இடத்த நல்லா சிறப்பாக பண்ணன்றது தளபதியை கூப்பிட்டு ஒரு வாழ்த்துக்கள் எல்லாம் தெரிவிச்சு.
அந்த மாநாடு ரொம்ப சீரும் சிறப்புமா அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் வந்திருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் எவ்வளோ ஒரு எத்தனை பேர் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு
நாங்கள் ஒரு 35 பேர் எங்களோட பார்க்கிங் மட்டும் அங்கே 35 பேர் பார்த்துருந்தோம்.
எங்கள் டீம் மட்டும் பார்க்கிங் டீம்
நாங்கள் வந்து காலையில் ஒரு 3 மணிலேருந்து நாங்கள் இருந்த பார்க்கிங்லேருந்து வண்டி வாகனங்கள் நிறைய வந்துகிட்டு இருந்து எங்களால் 10 மணி அளவுக்கு நிறைய வாகனங்கள் வந்து அதை எங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. காவல்துறைகள் ஒத்துழைப்பு இருந்து நாங்கள் ஒரு ஒரு வண்டியாக பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வாகனங்கள் கட்டுக்க போகலன்னா எல்லா வண்டியும் உள்ளே விட்டுட்டு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் வண்டி எங்களோட பார்க்கிங் புக்கிங் சீக்கிரமாகிடுச்சு. நாங்கள் பார்த்த இடம் எல்லா இடத்துலையும் அவங்கவுங்க ஒரு ஒரு பார்க்கிங் ஆளுங்களை போட்டு நல்லா சிறப்பாக வந்த வாகனங்கள் எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது நல்லா பண்ணி கொடுத்தோம்.
அவர் வெளியே வந்து பேச மாட்டேங்காப்புல அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் உங்களோட
அதெல்லாம் அதான் மாநாட்டில் எல்லாத்தையும் பேசிட்டாப்ல. வெளியில் வந்து பேசணுன்றது எதுக்கு? அது ப்ரெஸ் மீட்டிங்லாம் தேவைப்படும்.
நம்ம குறை கூறுறதுக்கு யாருமே
இனிமே படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளில வந்தால் ஃபுல் டைம் அரசியல் வரும்போது கண்டிப்பாக எல்லாமே ப்ரெஸ் மீட்லேருந்து எல்லாமே கொடுப்பாரு, எல்லாமே பேசுவார்.
படம் முடிஞ்சு லாஸ்ட்டு படம் இந்த 69 படம் முடிஞ்சு வெளியில் அது க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பேசுறதுக்கு வாய்ப்பு
ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக இருக்கு.
பார்த்துங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் தளபதி வாய்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறார். எந்த விஷயமும் இதுக்கப்புறம் அரசியல் முழு அரசியல் முன்னெடுப்பார்.
நிறைய தலைவர்கள் அவங்கள எதிர்க்கிறவும் செய்கிறாங்க, பாராட்டவும் செய்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஒரு போட்டியாளர் இருக்கும்போது ஒரு எதிர்ப்பாளர் இருந்தால் தான் நம்மளை ஓட முடியும். அதனால் வரவங்கள வர இருக்கிறத நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துன்னு போயினே இருக்க வேண்டாம்.
சீமான் சம்மந்தமாக எதுவும் பேச விருப்பப்படுறீங்களா? அவரை வந்து
அவரை பற்றி
நம்ம வேலை என்னவோ அதை
இல்லை
பேசுறதுக்கு இங்கே எதுவுமே இல்லைண்ணா.
பார்த்து போகிறோம்.
அவரை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
யாரை பற்றியும் தாக்கி தராதார பேசக்கூடாதுன்றது தான் தளபதியோடைய கொள்கை. அதை தான் நாங்களும் செய்கிறோம். எங்களே யாருன்னா சொன்னால் கூட நாங்கள் அதை பற்றி மற்றவங்கள தப்பாக பேச மாட்டோம், தகாதார வார்த்தை பேச மாட்டோம்.
அடுத்தவங்க விமர்சனம் பண்ணால் நாங்கள் வரல.
எங்கள் வேலை என்னவோ தமிழக வெற்றி கழகம் 26ல் அதனுடைய அதுக்கு என்ன செய்யணுமோ தளபதிக்கு அதுக்கு நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கோம்.
அதை மட்டும் நம்ம
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பங்காளி.